ஒன்றியஅரசு நிலத்தடி நீருக்கு வரிவிதிப்பதை கண்டித்து சிபிஐ, தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் திருவாரூரில் நகல் எதிர்ப்பு போராட்டம் நடத்தினர்.
திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் சிபிஐ தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் ஒன்றிய அரசு நீர்ப்பாசனத்துறை அமைச்சகம் விவசாயிகள் பயன்படுத்தும் நிலத்தடி நீருக்கு வரி விதித்ததை கண்டித்தும் இத்திட்டம் திரும்ப பெற கோரி நகல் எதிர்ப்பு போராட்டம் நடத்தினர். இதில் நீர்ப்பாசனத்துறை, சல் சக்தி துறை ஒன்றிய அமைச்சர் HM பாட்டியல் நிலத்தடி நீர் எடுப்பு முறைப்படுத்தியும் திட்டத்தை டெல்லியில் அறிவித்துள்ளார். நிலத்தடி நீர் கட்டுப்பாடற்ற முறையில் வெளியே எடுத்து பயன்படுத்துகிறது. இதை முறைப்படுத்த விவசாயிகள் சாகுபடிக்காக வெளியே எடுக்கும் நீரை அளவீடு செய்து விவசாயிகளுக்கு வரி விதித்திடவும், மாநில அரசுகளோடு இணைந்து இத்திட்டத்தை அமலாக்கிட 1600 கோடி ரூபாய் இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என அறிவித்துள்ளார். ஆகவே ஒன்றிய அரசு உடனடியாக இத்திட்டத்தை திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாட்டில் இத்திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஒன்றிய அரசின் உத்தரவு நகலை எரிக்கும் போராட்டம் நடைபெற்றது என தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் PS Masilamani தலைமையில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஜோசப், ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், மாவட்ட நிர்வாக குழு முருகானந்தம், சந்திரசேகர் ஆசத், சிபிஐ ஒன்றிய செயலாளர் நாகராஜன், நகர செயலாளர் செல்வம் உட்பட விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
முன்னாலே அறிவித்த பொழுது தமிழ்நாடு விவசாய சங்கம் அதை எதிர்த்தது. அந்த சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம், ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
சார் பின்னாடி வாங்க சார். சார், இங்க இங்க இங்க
வரி விதிக்கும் போக்கினை
பின்னாடி வண்டி.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். தமிழ்நாடு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம்.